ஆல் இந்தியா ஜங்கம் தலைவர் திரு சின்னையா அவர்கள் இன்றோடு 100 மிஷின் தையல் மிஷின்களை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துள்ளார். அதுபோக மாதா மாதம் சங்கத்திற்காக மதிய உணவுக்கு அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய வள்ளல் தன்மை திரு எம்ஜிஆர் அவர்களை விட மேலும் மேலும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இவருக்கு ஆல் இந்தியா ஜங்கத்தின் மூலம் நாம் அவருக்கு ஒரு விருது, தமிழ்நாடு அரசு மூலியம் ஒரு விருது வாங்கி கொடுக்குமாறு ஆல் இந்தியா ஜங்கத்தை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதுடன் அவர் நீண்ட நெடுநாட்கள் பல்லாண்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றோடு இந்த மாதத்தோட 100 பேருக்கு தையல் இயந்திரங்களை தன்னுடைய சொந்த செலவில் இலவசமாக கொடுத்திருக்கிறார். 3-4 இலவச திருமணங்களை நடத்தி கொடுத்திருக்கிறார். இலவசமாக நிறைய பேருக்கு இலவச வைத்தியங்கள் அது சம்பந்தமாக செஞ்சுக்கிறாரு. இன்னும் தொடர்ந்து அவர் வந்து நம்ம சங்கத்துக்காகவும் குறைஞ்சபட்சம் ஒரு 3000 உறுப்பினர்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறது நம்ம அகில இந்திய சங்கம். சங்க முன்னேற்றத்திற்காக நம்ம நிர்வாகிகள் மற்றும் பொதுச் செயலாளர் எல்லாம் பாடுபட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டது தலைவருடைய வள்ளல் தன்மைக்கு நிகர் எதுவுமே இல்லை. இன்னும் அவர் மேலும் மேலும் சங்கத்திற்கு நல்லது செஞ்சு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ఆల్ ఇండియా జంగం సంఘం సార్వా நம்ம சென்னை சார் இங்கே 100 மிஷின் தையல் மிஷின் கொடுத்து எல்லாరికి ஒரு సెంచరీ రికార్డు సృష్టించారు. వారికి నా తమిళనాడు స్టేట్ తెలుగు వెలుగు సంక్షేమ సంఘం అధ్యక్షుడైనటువంటి శివకుమార్ నేను వారికి కృతజ్ఞతలు తెలియపరుస్తున్నాను. అలాగే ఇలాంటి సహాయాలు పేదవారంతా జంగం వారంతా అందుకోవాలని నా మనసారా కోరుకుంటున్నాను. ఇది జంగం సంఘం అభివృద్ధి కొరకు వారు చేసే కృషి ఎంతో ఆనందంగా ఉంది. ప్రతి ఒక్కరూ ఈ కార్యక్రమంలో పాల్గొని జంగం కోఆపరేషన్కి అందరు రావాలని నా మనసారా కోరుకుంటున్నాను. ఈ అవకాశం ఇచ్చిన వారికి అందరికీ కృతజ్ఞతలు. జంగం సంఘం ఆల్ ఇండియా జంగం సంఘం వీలైనంత వరకు డెవలప్ చేసుకొని మనం అంతా పిల్లలు పెద్దలంతా పైకి ఎదగాలని కోరుకుంటున్నాను. సర్వే జనో సుఖినో భవంతు. Thank you, ధన్యవాదాలు, நன்றி.
அதாவது நம்முடைய சங்கம் துவங்கியதிலிருந்து இப்பொழுது 14ஆம் ஆண்டு போய்கொண்டிருக்கிறது. 14 ஆண்டுகளாக தொடர்ந்து எங்களால் இயன்ற அளவிற்கு ஜங்கம் சமுதாய மக்களுக்கு சேவையாற்றி வருகிறோம். இதுவரை 100 தையல் எந்திரங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, 100 தையல் எந்திரங்கள் இன்று நடைபெற்ற சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் 2 தையல் எந்திரங்களை நம்முடைய சங்க தலைவர் ஜங்கமின வள்ளல் திரு சின்னையா அவர்கள் வழங்கினார். இந்த 100 தையல் எந்திரங்களும் நம்முடைய தலைவர் ஜங்கமின வள்ளல் அண்ணன் திரு கே சின்னையா அவருடைய சொந்த நிதியிலிருந்து வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை மனமாற வாழ்த்துகிறோம், வணங்கி வாழ்த்துகிறோம்.
அகில இந்திய ஜங்கம் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நம்முடைய தலைவர் ஜங்கம் வள்ளல் 100வது தையல் எந்திரத்தை வழங்கியுள்ளது நமக்கெல்லாம் பெருமை அளிப்பதாக உள்ளது. நாம் உண்மையாகவே பெருமைப்படுகிறோம். அவரது இந்த உதவியானது இந்த நமது சங்கத்தில் மட்டுமல்ல, சங்கத்திற்கு தோன்றுவதற்கு முன்னேயே அவர் இந்த மாதிரி உதவிகளை, நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தார். மிகவும் பாராட்டுக்குரிய விஷயங்களை செய்து வருகிறார். இது தவிரவும் நம்முடைய 142 கூட்டங்களுக்கும் அவர் உணவளித்து வருகிறார். அவருடைய சேவையை பாராட்டுவோம். அவருடைய கொடையுள்ளத்தை நாம் பாராட்ட வேண்டிய ஸ்திதியில் உள்ளோம். வாழ்க தலைவர் சின்னையா அவர்களின் புகழ், அவருடைய தொண்டு, அவருடைய கொடை உள்ளம், அவருடைய வள்ளல் தன்மை.
நமது தலைவர் சின்னையா 100 மிஷின் கொடுத்துருக்காரு. நம்ம இனத்தை சேர்ந்த ஏழைங்களுக்கு, கணவன் இழந்தவங்க மற்றவங்க ஏழை குடும்பத்துக்கு 100 தையல் மிஷின் கொடுத்துருக்காரு. எல்லாமே நல்லா செயல்பட்டு வருகிறது. நமது தலைவர் பொன்னான தலைவர். அவர் 100 ஆண்டு காலம் வாழ என்னுடைய வாழ்த்த வாழ்ந்த இல்லை, 100 ஆண்டு காலம் வாழறதுக்கு.
அகில இந்திய ஜங்கம சங்கத்தின் சார்பாக இதுவரைக்கும் 13 ஆண்டுகளாக ஒரு பெரிய சரித்திரம் சங்கத்திலேயே இது போல 13 ஆண்டுகள் அன்னம் பாலிக்கும் தலைவர் அவர்களும் சதம் அடித்திருக்கார். எது நான் சாதாரண ஏழை பெண்களுக்கு, நம்ம சங்கத்தின் ஏழை பெண்களுக்கு இதுவரையில் 100 தையல் இன்ஜின் கொடுத்திருந்தார். அதில் எங்க இச்சிபுத்தூர் கிராமத்தில் நான் 2 தையல் மிஷின் வாங்கி கொடுத்திருக்கேன். மூன்றாவது ஒன்று அடுத்த மாசத்துல தயாராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போல ரொம்ப நம்ம சங்கத்திற்கு பெருமை தடுத்த தலைவர் அவர்களுக்கும் சங்கத்தில் அங்கத்தினர்களுக்கும் செயலாளர் துணைத் தலைவர் எல்லாருக்கும் இதை நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவிக்கிறேன்.
நமது அகில இந்திய ஜங்கம் முன்னேற்ற சங்கம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 13 வருடங்கள் முடிந்து 14 வருடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. நம் சங்கத்தின் தலைவராக இருக்கும் திரு கே சின்னையா அவர்கள் இதுவரை நம் சங்கத்திற்கு செய்த செயல்பாடுகள் ஏராளம் ஏராளம். அதை சில உதாரணங்கள் நான் கூற விரும்புகிறேன். அவர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றது முதல் இன்று வரை சங்கத்தின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அரும்பாடுபட்டு கொண்டு வருகிறார். அதோடு இல்லாமல் நம் சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து உறவுகளுக்கும் கஷ்டப்படுபவர்கள், ஏழைகள், எளியவர்கள் யாராக இருந்தாலும் எந்த நேரத்திலும் உதவி செய்து கொண்டு வருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம் சமுதாயத்தைச் சேர்ந்த ஏழை எளிய பெண்களுக்கு இதுவரை 100 தையல் மிஷின்கள் கொடுத்துள்ளார்.
ஒவ்வொரு மாநாடு நடக்கும் போதும் தன்னிச்சையாக அவரே முன்னின்று தன்னுடைய உதவிகளை செய்து வருகிறார். இப்படிப்பட்ட தலைவர் கே சின்னையா அவர்கள் நம் சமுதாயத்திற்கு, அதுவும் இந்த அகில இந்திய ஜங்கம் முன்னேற்ற சங்கத்திற்கு தலைவராக வந்தது எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயமாகும். மேலும் மேலும் இவருடைய புகழ் வளர வேண்டும். அதோடு சிவனின் கிருபையால் இவர் உடல் ஆரோக்கியத்தோடும் நல்ல முன்னேற்றத்தோடும் நீண்ட காலம் இருந்து நம் சமுதாயத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நான் திருமண தகவல் தலைவராக இருந்து கொண்டு அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது இன தலைவர் சின்னையா அவர்களுடைய சேவையை மீண்டும் மீண்டும் தொடர என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
நமது சங்கத்தின் தலைவர் ஜங்கமின வள்ளல் திரு சின்னையா அவர்கள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. செஞ்சுரினா சாதாரணமாக இல்ல, 100 தையல் இயந்திரங்களை இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதாவது மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துருக்காரு. மீன் பிடிச்சி நீங்க வியாபாரம் பண்ணிக்கோங்க, இல்லை நீங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. அதனால தலைவருக்கு இளைஞரின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது ஜங்கம் இன வள்ளல் தலைவர் சின்னையா அவர்கள் 100 தையல் இயந்திரங்களை கொடுத்து நிறைவு செய்திருக்கிறார். இது சாதாரணமான விஷயம் அல்ல. இதை நாம் சரியான முறையில் மீடியாக்கள் மூலம் அனைவரும் அறியும்படி செய்ய வேண்டும். மேற்கொண்டு நமது தலைவர் அவர்கள் நமது சமூகத்திற்கு மட்டும் நிதி உதவிகளையோ பிற உதவிகளோ செய்வதில்லை. பிற சமுதாயங்கள் சார்ந்தும் பலர் பல பல பயன்களை அடைந்திருக்கிறார்கள். ஆகவே நமது தலைவர் அவர்கள் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு தகுதியான தலைவர் நமது தலைவர். நமது சங்கத்தில் நிர்வாக கூட்டத்தில் முடிவெடுத்து நமது தலைவர் அவர்களுக்கு பல பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அந்த பல்கலைக்கழகங்கள் மூலமாக டாக்டர் பட்டம் நமது தலைவர் பெறுவதற்கு உண்டான வழிவகை செய்ய வேண்டும்.
நம்ம ஜங்கம இன ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய குடும்ப வாழ்வாதாரம் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்க அவர்களுக்கு தையல் இயந்திரம் கொடுத்தேன். நீங்களும் அந்த தையல் இயந்திரத்தை நல்ல முறையில் தன்னுடைய குடும்பத்திற்காக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டு நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் நல்ல சுகத்துடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நமது இனத்தில் உள்ள விக்கி என்ற ஒருவனுக்கு எங்களுடைய ஆல் இண்டியா சங்கத்தின் சார்பாக தன்னுடைய சொந்த செலவில் திருமணத்தை நடத்தி கொடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, நமது கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அம்மையாருக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக அவங்களுக்கு தள்ளுவண்டி கேட்டுள்ளார்கள். இன்னும் என்ன தேவைகளோ அதை இங்கே ஆல் இந்தியா சங்கத்தை அணுகினால் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.